மிக அருமையாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தார். அது உண்மைதான். அப்பா வந்து ஒரு தீர்க்க தரிசனமான கவிஞர். காரணம் என்னன்னா, அவர் பொதுவாக ஒரு கவிஞன் வந்து இன்னொருத்தங்க இறந்து போனால் கவிதை எழுதுறது வழக்கம், இல்லை அவர் பெரிய தலைவர் இறந்தால் இரங்கற்பா எழுதுவார்கள். ஆனால் கவியரசர் மட்டும்தான் தான் இருந்து கொண்டே தனக்கென்றே இரங்கற்பா எழுதி கொண்டவர். அதில் அவர் எழுதியிருந்தார், நான் இறந்த பின்னே தானே என் தமிழ் இனிமேல் தடம் பார்த்து போகுமிடம் தனிமைதானோ என்று எழுதியிருப்பார். இறுதி வரியிலே இப்படி எழுதியிருப்பார், இப்படிப்பட்ட ஒரு கவிஞன் மரித்த பின்னே தீயே நீ சினந்தெழுக அப்படின்னு. தீயே நீ சினந்தெழுகன். அந்த வரிக்கு அப்ப யாருக்கும் விளக்கம் புரியல. காரணம், கவியரசர் உயிரோடு இருக்கிறார். ஆனால் அவர் இறந்து விட்டு அவருடைய அந்த சடலம், நானும் அம்மாவும் போயிருக்கோம் கூட. அப்போ ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு வரோம். அங்கே சிகாகோ நகரிலிருந்து வருகிறது அந்த சடலம். ஃப்ளைட்டில் வந்து இறக்கி கொண்டு வந்து அங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. வச்சோடனே அங்கே புரட்சி தலைவர் எல்லா தலைவர்களும் வந்து கூடியிருக்காங்க. கூடியிருந்த போது அங்கே மேலே பந்தல் போடப்பட்டிருக்கிறது, கவியரசு சடலம் இருக்கிறது. கோடானு கோடி மக்கள் வந்து அதை சுற்றி பார்த்து விட்டு கதறி அழுது வண்ணம் சென்று கொண்டே இருக்கும்போது திடீர்னு அங்கே பத்திக்கிச்சு அங்கே பந்தல். அங்கே வந்து நெருப்பே இல்லை. இத்தனைக்கும் நெருப்பு வர ஒரு அது சாஸ்வதமான வழிகள் எதுவுமே கிடையாது. ஆனாலும் அங்கே வந்து மேகமூட்டம் இருந்த பொழுதும் அந்த பந்தல் பற்றி கொண்டு எரிந்தது. புரட்சி தலைவர் எல்லாரும் ஓடி வந்தாங்க வெளியில், எல்லாரும் எம்ஜிஆர் எல்லாரும் ஓடி வந்துட்டு அந்த நெருப்பை அணைச்சிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த இரங்கற்பாவை எடுத்து பாடும்போது, அதாவது பைபிளில் வேதங்கள் எழுதப்படும் என்று சொல்வார்கள், அது மாதிரி அந்த இரங்கற்பாலை கடைசியாக என் மரணத்திற்கு பின்னே தீயே நீ சினந்தெழுக என்று எழுதியிருந்தார். ஆகவே காலமறவா கவியரசர் வந்து ஒரு தீர்க்க தரிசன ஞானம் உள்ளவர் என்பதும் ஒரு உண்மை. அடுத்து நமது நண்பர் அவர்களுக்கு போவதற்கு முன்பாக நாம் மேலும் இரண்டு தமிழ் ஆர்வலர்களை இந்த அவைக்கு அழைக்கின்றோம். பொதுவாக நாங்களே மேடைக்கு வந்து நாங்களே ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறத விட உங்களோடு கலந்துரையாடுவது தான் எங்களுக்கு சந்தோஷம். அப்படி நாம் அழைக்கும் அன்பர் திரு புத்தி சிகாமணி அவர்கள் ஒரு வித்தியாசமான பெயரோடு வருகின்றார். அடுத்து திரு ஜெயபாலன் அவர்கள். வாருங்கள் திரு ஜெயபாலன் அவர்களே. அவங்ககிட்ட அந்த மைக்கை கொஞ்சம் கொடுக்குறீங்களா? வணக்கம் திரு புத்தி சிகாமணி அவர்களே. இந்த பெயர் வந்து உங்களுக்கு இயற்பெயரா?
ஆம், நிஜ பேர் தான்.
நிஜ பெயரை எப்படி வைத்திருக்கிறார்கள்? அதாவது உங்கள் பெற்றோர்களுக்கு வந்து நீங்கள் இப்படியே வர வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருந்ததனால் அந்த பெயரை வைத்திருக்கிறார்கள். அதற்கேற்ப நீங்களும் இந்த கலந்துரையாடல் வந்து கலந்து கொண்டது மிக்க நன்றி. நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
நான் சுண்டனொண்டு இந்த மாவட்டத்திலேருந்து தான் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவு இருக்கும்.
சரி, நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க தற்போது?
இப்போ நான் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் முன்ன நாள் நான் வீரேஸ்வரியிலே பத்திரிகை நிருபராக வேலை செய்திருக்கிறேன்.
மிக்க நன்றி. வணக்கம் திரு ஜெயபாலன் அவர்களே, தாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
வணக்கம்.
என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க தற்போது?
இங்கே வேலை செய்து கொண்டு
மைக்கு கொஞ்சம் கிட்ட வச்சு.
வேலை செய்து கொண்டிருக்கின்றோம்.
வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஓம் ஓம்.
ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டீங்க. சரி, இப்போ அடுத்து வந்து உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் கேட்கவிருக்கும் வேளையில் அன்பர் அவர்கள் கொஞ்சம் ரத்தின சுருக்கமாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொன்னால், ஏதாவது மறுப்பு என்று இருந்தால் மற்றவர்கள் பேசுவார்கள், உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம்.
எல்லோருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்த மண்டபத்துக்குள் நுழையும் வரையும் நான் இப்படி ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற போகிறேன் என்று எனக்கு தெரியாது. நான் எதையும் ஆயத்தப்படுத்தி கொண்டு வரவில்லை. ஆனாலும் கவிஞர் கண்ணதாசனை பற்றி சொல்லுவதற்கு கற்பனை கெட்டாத இந்த பிஞ்சு உள்ளங்களால் என்ன முடியும் என்றுதான் நான் நம்புகின்றேன். ஆனாலும் ஈழத்தமிழர்களுக்கும் இந்திய தென்னகத் தமிழர்களுக்கும் என்ன தொடர்பு இருந்திருக்கின்றது? நாம் இன்று இந்த ஐரோப்பிய வாழ்க்கையையோ அல்லது அமெரிக்க கனடா வாழ்க்கையையோ விட்டிருந்தால், நாம் இலங்கையிலேயே இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்திருந்தால், இலங்கை தமிழர்களுக்கும் இந்திய தமிழர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது? நாம் இந்தியாவை சென்று பார்க்கக்கூடிய வசதி படைத்தவர்கள் அல்ல. அப்பேற்பட்ட நிலையிலே எமக்கு ஊடாக இருக்கின்ற ஒரே ஒரு பாலம் திரைப்படம். அந்த திரைப்படத்தின் மூலம்தான் ஏராளமான அப்பாவி மக்கள், ஏராளமான நடுத்தர வர்க்க மக்கள் அறிந்து கொண்டிருப்பது கண்ணதாசனின் உண்மையுள்ள உயிரோட்டமுள்ள பாடல்கள். அவற்றின் மூலம் தென்னக தமிழர்களை விட ஈழத்தமிழர்களுக்கு ரசனைகள், அனுபவிப்புகள், அதனுடைய துல்லியங்கள் இவைகள் விளக்கமாக விளங்குகின்ற நிலைமைகள் இருக்கின்றன. ஏனென்று சொன்னால், நியாயமான தமிழ் படங்கள், நல்ல தமிழ் திரைப்படங்கள் இந்திய மண்ணிலே தோல்வி கண்டிருக்கின்றன. இலங்கை மண்ணிலே, அதிலும் ஈழத்தமிழ் மண்ணிலே வெற்றி கண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் ஈழத்தமிழ் மக்களுடைய உண்மையான ரசனை. அந்த ரசனையிலே, அந்த ஈழத்தமிழ் மக்களுடைய ரசனையிலே உண்மையிலேயே இடத்தை பிடித்தவர், மனதார இடத்தை பிடித்தவர் கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசனின் கற்பனை வளத்தை இதுவரை வைரமுத்துவாக இருந்தாலும் சரி, வாலியாக இருந்தாலும் சரி, அல்லது தென்னகத்து அல்லது இலங்கை தமிழ் கவிஞர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் அதை தொட்டுவிடவில்லை. கற்பனை வளத்தை, அதாவது திரைப்பட உலகை விட கவிஞர் கண்ணதாசன் பெரிய வட்டத்தை படைத்திருக்கின்றார். ஆர்த்திகனாக நாத்திகனாக இருந்த கண்ணதாசன், கடவுள் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த கண்ணதாசன் ஆத்திகத்தை படைத்தார், அர்த்தமுள்ள இந்து மதத்தை படைத்தார்.
ஈழத்தமிழ் மக்கள் நான் நினைக்கின்றேன் பெரும்பாலும் அர்த்தமுள்ள இந்து மதத்தை படித்திருப்பார்கள், அதனுடைய அர்த்தத்தை புரிந்திருப்பார்கள். நான் கடவுளை கண்டேன் என்ற வரிகள் என் மனதை தொட்டிருந்தது. அதை அடுத்து பக்கம் பக்கமாக அதை பிரட்டிய பொழுது தான் செய்த துன்பங்களையும் தான் பட்ட துயரங்களையும் நீங்கள் செய்யக்கூடாது என்று தட்டி கொடுத்து பல இடங்களிலே உன்னதமான மக்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோளான பாடல்களை எல்லாம் கற்பனை வளத்தாலே தட்டிய அந்த கவிஞனுக்கு என்னை போன்ற சிறுவர்கள், என்னை போன்ற இளம் சமுதாயத்தினர் கொடுக்கின்ற போதனைகள் வேதனைகளாக இருக்கும் என்று தான் நினைக்கின்றேன். ஆனாலும் நான் இந்த இடத்திலேயே ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். திரைப்படங்களிலே கதாநாயகன் என்று ஒருவர் இல்லாமல் படம் ஓட முடியாது. அதே போல கற்பனை உலகிலே கற்பனை கதாநாயகன் என்கின்ற பட்டம் கவிஞர் கண்ணதாசனுக்கு மட்டும்தான் இதுவரை இருக்கின்றது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இத்தோடு எனது உரையை முடித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.